Virudhunagar மாவட்டம் சிவகாசியில் ஒருங்கிணைந்த சுகாதார மையத்தின் புதிய கட்டிடத்தை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் திறந்து வைத்தார். சிவகாசியில் மதி என்ற ஒருங்கிணைந்த சுகாதார மையத்தின் புதிய கட்டிடத்திற்கான திறப்பு விழா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் திலகபாமா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி, ஆரம்பத்தில் இருந்து மதுவிற்கு எதிராக குரல் கொடுத்தது பாமக தான் என்றும், மது ஒழிப்பு மாநாடு யார் நடத்தினாலும் அதனை பாமக வரவேற்கும் என்றும் கூறினார். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம் தோல்வியில் முடிந்துள்ளதாக கூறிய அவர், அண்டை மாநில முதலமைச்சர்கள் 5 நாட்களில் ஈட்டிய முதலீடுகளை விட தமிழ்நாடு முதலமைச்சர் ஈட்டி வந்த முதலீடுகள் குறைவுதான் என குற்றம் சாட்டினார்.
முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்று நேற்றைய முன்னாள் இந்தியாவுக்கு வந்திருக்கின்றார். 17 நாட்கள் இந்த பயணம். அவர் ஈட்டிய முதலீடுன்னு சொல்ல மாட்டேன், புரிந்துணர்வு ஒப்பந்தம் இது 7600 கோடி. அண்டை மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் 5 நாட்களில் 30,000 கோடி ரூபாய் அளவிற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் பெற்று வந்திருந்தார்கள். 17 நாள் பயணம் வெறும் 7600 கோடி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பயணம், முதலமைச்சருடைய பயணம் தோல்வியாகத்தான் நான் பார்க்கிறேன்.